கிமு நூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் தாலமி என்ற கிரேக்க பயணி தன்னோட பயண நூலில் சோசிக் குறி, அதாவது சிறு குடி என்ற முத்துக்குளித்துறை நகரம்தான் என்று குறிப்பிட்டுள்ளார். அவர் குறிப்பிடும் சோதிக்குறை நகரம்தான் தூத்துக்குடி என்று வரலாற்று அறிஞர்கள் இனம் கண்டுள்ளார்கள். அகஸ்டஸ் சீசரின் பீட்டிஸ்கர் அட்டவணை ரோமானியரின் வர்த்தகம் நடைபெற்ற இடம் என்று தூத்துக்குடியை குறிப்பிடுகின்றது. சோல்சியம் இண்டோரம் என்ற பெயரில் குறிப்பிடப்படுவது தூத்துக்குடியாகும். கிபி எண்பதில் ஒரு அறிமுகமற்ற அடுக்கிந்தியரின் கிரேக்கர்கள் எரித்திரேயன் கடல் பெரிப்ளஸ் என்ற நூலில் தூத்துக்குடி என்ற பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. மார்க்கோ போலோ என்னும் இத்தாலிய பயணி முத்துக்குளித்தல் மற்றும் இந்த பகுதி மக்களின் வாழ்க்கை முறை பற்றி குறிப்பிட்டுள்ளார். ஜேம்ஸ் கர்னல் மன்னார் வளைகுடாவில் முத்துக்குளித்துறையை பற்றி சென்னை அரசாங்கத்திற்கு தான் சமர்ப்பித்த அறிக்கையில் தோத்துக்குறையாக மாறி இறுதியில் தூத்துக்குடி என்று பெயர் பிறந்தது என்று கூறியுள்ளார். தூத்துக்குடி என்ற பெயர் ஐரோப்பியர்களின் உச்சரிப்பில் மாற்றம் பெற்று tuticorin என்று வந்ததென்று கால்டுவெல் விளக்கம் அளித்துள்ளார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் முதன் முதலாக போர்த்துகீசியர்கள் இந்த மாவட்டத்தில் கால் வைத்தனர். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் டச்சுக்காரர்கள் வந்ததனால் போர்ச்சுகல் ஆதிக்கம் அகன்றது. பாளையக்காரர்களின் அழைப்பின் பேரிலும் திருவாங்கூர் மன்னரின் படை உதவியுடன் டச்சுக்காரர்கள் முன்னேறத் தொடங்கினர். முகமது யூசுப் படை திரட்டுவதை கேள்விப்பட்டதும் டச்சுக்காரர்கள் மணற்பாட்டை காலி செய்துவிட்டு தூத்துக்குடி வழியாக தாய்நாடு சென்றுவிட்டனர். நாயக்கர் ஆட்சி சந்தா சாஹிப்பினால் முடிவுற்றது. கர்நாடகம் ஆற்காடு நவாப்பு கையில் விழுந்தது. முகமது அலி திருநெல்வேலியை கைப்பற்ற ஒரு படையை அனுப்பினார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹெரான் தலைமையில் ஆங்கிலேயர் படை கிளம்பியது. பாளையக்காரர்கள் கிழக்கு கடற்கரை துறைமுகங்கள் இரண்டையும் கிழக்கிந்திய கம்பெனியரிடம் ஒப்படைத்தனர். இந்த காலத்தில் நவாப்பிற்கு கப்பம் கட்ட மறுத்தவர்களில் தலையானவர் பூலித்தேவராவார். இந்த பகுதியில் ஆங்கிலேயரை எதிர்த்து பாளையக்காரர்கள் தொடர்ந்து கலகம் செய்து வந்தனர். பாளையக்காரர்களுக்கு ஆதரவாக சந்தா சாஹிப் பிரெஞ்சு படைகள் இருந்தன. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் புதுச்சேரியை ஆங்கிலேயர் கைப்பற்றியதால் பிரெஞ்சுக்காரர்கள் பாளையக்காரர்களுக்கு உதவி செய்ய மறுத்துவிட்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பாளையங்கோட்டை ஆங்கிலேயர் வசம் வந்தது.
களக்காடு, பணக்குடி பகுதிகள் நவாப்பிற்கும் செங்கோட்டை, திருவாங்கூர் அரசருக்கும் விட்டுக் கொடுக்கப்பட்டன. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேஜர் பிளிண்ட் பாஞ்சாலங்குறிச்சி மீது படையெடுத்தார். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் வருடம் புல்லர்டன் தலைமையில் பாஞ்சாலங்குறிச்சி சூறையாடப்பட்டது. அங்கிருந்த நாற்பதாயிரம் பொன் நாணயங்களை ஆங்கிலேயர்கள் பங்கு போட்டுக் கொண்டார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் நவாப்பின் அமில்தாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கலெக்டர் ஜாக்சனை கட்டபொம்மன் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விசாலத்துக்கு சென்றபோது குழப்பம் வரவே ஆங்கிலேய தளபதி கிளார்க் கொலை செய்யப்பட்டார். இதன் பின்னர் சில காலம் கழித்து பாஞ்சாலங்குறிச்சி பானர் மேனால் வெற்றி கொள்ளப்பட்டது. படிப்படியாக எதிர்த்த பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒடுக்கி நவாப்பையும் செல்லாக்காசாகிவிட்டு ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு திருநெல்வேலியை எடுத்துக்கொண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்டத்தை உண்டாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நிர்வாக வசதி கருதி கடற்கரையோர பகுதிகளை பிரித்து தூத்துக்குடி மாவட்டம் உண்டாக்கப்பட்டது. தூத்துக்குடி நகருக்கு திருமந்திர நகர் என்றும் முத்து நகர் என்றும் வேறு சிறப்பு பெயர்களும் இருக்கின்றன. தூத்துக்குடிக்கு திருமந்திர நகர் என்ற பெயர் வந்ததற்கு ஒரு தனி கதை உண்டு. இந்த கடற்கரை மிக பெரும் காடாக இருந்தது. ராவணன் சீதையை கடத்தி சென்ற பின்பு அவளை தேடி வர அனுமனை அனுப்பிவிட்டு ராமன் இந்த பகுதியில் மந்திரங்களை உச்சரித்தபடி தவம் செய்து துவங்கினார். அவருடைய தவத்திற்கு கடல் அலைகளின் பேரிரைச்சல் இடையூறாக இருக்க ராமன் கடல் அலைகளை சப்தம் எழுப்பாமல் இருக்க சபித்து விட்டாராம். அன்றிலிருந்து இந்த பகுதியில் கடல் அலைகள் அடங்கி சத்தமில்லாமல் போய்விட்டது. இன்றும் கடல் அலைகளோ சப்தமோ இங்கு இருப்பதில்லை. ராமன் திருமந்திரங்களை உச்சரித்த இடம் என்பதால் திருமந்திர நகர் என்று பெயர் வந்துவிட்டது என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். இதே போன்று முத்து நகர் என்று தூத்துக்குடிக்கு பெயர் வருவதற்கு சில வரலாற்று காரணங்கள் கூறுகிறார்கள். ஆதிக்குடியான பரதவர் இன மக்கள் தூத்துக்குடியில் அதிகளவில் பறந்து விரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் குலத்தொழில் மீன்பிடித்தல் மற்றும் கடலுக்கு அடியில் சென்று முத்து எடுப்பதுதான் இவர்கள் தொழில் செய்வதை வைத்து முத்துக்கள் அதிகம் கிடைத்ததால் முத்துக்கள் அதிகம் கிடைக்கும் நகரம் என்பதால் முத்து நகர் என்று பெயர் ஏற்பட்டது. பாண்டிய நாட்டின் துறைமுக நகரமாக விளங்கிய நகரம்.
பரதவர் மக்கள் நேரடியாக முத்துக்குளித்தல் ஈடுபட்டு துறைமுகம் நகரமாதலால் இது முத்துக்குளித்துறை என்று பெயர் பெற்றது. பின் நாட்களில் முத்து நகர் என்று அழைக்கப்பட்டது. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு இயக்கப்படும் ரயிலுக்கு முத்து நகர் விரைவு ரயில் என்று பெயரும் இருக்கிறது. நீர் நிறைந்த நிலத்தை தூத்து என்றும் துறைமுகமும் குடியிருப்பும் தோன்றிய ஊர் என்பதால் தூத்துக்குடி என்று வந்ததாகவும் கூறப்படுகிறது. வாகைக்குளம், கங்கை கொண்டான் கல்வெட்டுக்களில் இந்த ஊர் தூற்றிக்குடி என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி நகருக்கு இவ்வாறுதான் ஆரம்ப காலகட்டத்தில் பெயர்கள் வந்ததாக கூறப்படுகின்றன. இந்த தூத்துக்குடி மாநகரில் மக்கள் தொகைகள் அதிகம் இருக்கின்றன. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், சைனர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் மற்றும் சமயம் இல்லாதவர்கள் என அதிகமானவர் வாழ்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்துக்கள் அறுபத்தி நான்கு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும், இஸ்லாமியர்கள் நான்கு புள்ளி எழுபத்தி நான்கு சதவீதமும், கிறிஸ்தவர்கள் முப்பது புள்ளி பதினான்கு சதவீதமும், சைனர்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு சதவீதமும், சீக்கியர்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் சதவீதமும், பௌத்தர்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று சதவீதமும், சமயம் இல்லாதவர்கள் ஜீரோ புள்ளி பத்து சதவீதமும் தூத்துக்குடியில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி வாழ்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகை இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பது பேர் இருந்திருக்கிறார்கள். அதில் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் ஆண்களும் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பெண்களும் உள்ளனர். இந்த நகரத்தின் எழுத்தறிவு தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதம். பாலின விகிதம் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பெண்கள் வீதம் உள்ளனர். குழந்தைகள் பாலின விகிதம் ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது பெண் குழந்தைகள் வீதம் உள்ளனர். இது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தூத்துக்குடி மாநகரத்தின் கணக்கெடுப்பு ஆகும். தூத்துக்குடி என்ற பெயர் உருவானதற்கு இவ்வாறு பல காரணங்களும் பல கதைகளும் பல வரலாற்று சான்றுகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.